ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட பர்சனுடைய மனசை உங்களால் ஜெயிக்க முடியுமா முடியாதா? இப்போ உங்களுடைய லவ் வந்து என்ன சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, உங்கள் லவ் இப்போ ஏதாவது இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்குது, இதை நான் எப்படி சமாளிக்கிறது, இப்போ கரண்டாக உங்களுடைய லவ் வந்து என்ன நிலமையில இருக்கோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. அதை நினச்சிட்டு இதில் ஒரு பைலை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பைல் வந்து பார்த்தீங்கன்னா one zero one zero, second pile வந்து டூ ஜீரோ டூ ஜீரோ. இதில் உங்கள் பர்சனை வந்து மனசில் நினச்சிக்கிட்டே உங்கள் மனசில் இருந்து எந்த நம்பரை சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த நம்பரை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக என்ன நம்பர் சூஸ் பண்ணீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். இப்போ உங்கள் லவ்வை பற்றி பார்க்குறப்போ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாமே வந்து நீங்கள் தான் உங்கள் பர்சனை வந்து அதிகமாக சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதாவது இப்போ உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட பேசாமல் இருக்கலாம் அல்லது பேசிட்டு கூட இருக்கலாம், இருந்தாலுமே அதிகமாக நீங்கள் சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க உங்கள் நபரை. நீங்கள் இப்படி சேஸ் பண்ணுறனாலேயே இங்கே பயங்கரமான ஒரு நெகட்டிவிட்டி ஆகிறது. அது உங்கள் நபருக்கு வந்து பிடிக்காம போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து சண்டைகள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா எப்போவுமே நீங்கள் தான் அவங்கள வந்து தேடி போகிற மாதிரி இப்போ இந்த கார்டில் வந்து காமிக்குது. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் உங்கள் பர்சனை வந்து சேஸ் பண்ணவே பண்ணாதீங்க, சரியா? அதை நீங்கள் முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கலாம். சிலர் வந்து நோ கான்டாக்டில் இருக்க முடியாமல் அவங்கள திருப்பி திருப்பி போய் செக் பண்ணுறது, ஆன்லைனில் இருக்காங்களா அல்லது மெசேஜ் பண்ணி பார்ப்போமா, சோஷியல் மீடியாவில் செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. அதுவும் நீங்கள் பேசாமல் இருந்தாலும் சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு தோணும், நான் பேசவே இல்லை அவங்கக்கிட்ட, ஆனால் நான் அவங்கள வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், அவங்க எப்போ என்ன பண்ணுறாங்கன்னு நான் பார்த்துட்டே தான் இருக்கேன் அப்படின்னு. இதுவும் வந்து சேஸ் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் முதல்ல சேஸ் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஏதாவது வெளியே போகிற மாதிரி இருக்குது, வேறு வேலை விஷயமா இருக்குது அப்படின்னா அது சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. நீங்கள் வெளியே போய் தான் ஆகணும். அதாவது ஒரு ட்ரிப்பாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வேலை சார்ந்து வெளியே போகிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதை முதல்ல நீங்கள் தள்ளி போடாமல் அந்த வேலை விஷயங்களில் வந்து ஃபோக்கஸை நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் பர்சனை விட்டு கொஞ்சம் விலகி நில்லுங்க. எப்போ நீங்கள் அவங்கள விட்டு விலகி நிற்கிறீங்களோ அப்போ தான் அவங்க உங்களை வந்து நெருங்கி வருவாங்க. நீங்கள் அவங்களுக்கு வந்து ரொம்ப வேல்யூவான ஒரு பர்சனாக தெரிவிங்க. பட் இப்போதைக்கு வந்து நீங்கள் வேல்யூவான ஒரு பர்சனாக உங்கள் பர்சனுக்கு தெரியலை, உங்களால் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியலை அப்படின்னா அமைதியாக இருங்க. உங்களுடைய வேலை என்னவோ அதில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறப்போ உங்கள் பர்சன் வந்து கன்ஃபியூஷன் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது எப்போ நீங்கள் அவங்கள கண்டுக்காமல் இருக்கீங்களோ அப்போ அவங்க உங்களை நோக்கி வர ஆரம்பிப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா பேசினாங்களே, இப்போ ஏன் பேச மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி குழப்பங்கள் எல்லாமே உங்கள் நபருக்குள்ளாடி ஏற்பட ஆரம்பிக்கும். உங்கள் பர்சனுடைய மனசை வந்து ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் மனசை வந்து ஜெயிக்க முடியாது. அவங்களோட லவ்வை வந்து நீங்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன காட்டுது அப்படின்னா ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பை தான் வந்து மெயினாக வந்து இது வந்து இங்கே குறிப்பிடுது. அதாவது ரெண்டு பேருக்கு இடையில இருந்தது வந்து பார்த்திங்கன்னா லவ்வை விடையுமே வந்து ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் தான் அதிகமாக இங்கே இருக்குது. உங்கள் பர்சனுக்கும் சரி உங்களுக்கும் சரி அந்த ஃபிசிக்கல் அட்ராக்ஷனை தான் அதிகமாக காமிக்குது. ஏன்னா ரெண்டு பேருக்கு இடையிலேயே லவ் வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலாக கூட வந்து நீங்கள் அந்த பர்சன் கூட இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அவங்கள வந்து பிடிச்சி போயிருக்கும். இங்கே மெயினாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு உண்மையை வந்து உங்கள் பர்சன் கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க, அல்லது உங்கள் பர்சனே அதை கண்டுபிடிச்சிருக்காங்க நீங்கள் சொல்லாமலேயே, அது அவங்க மனசில் வந்து இருக்குது. இருந்தாலுமே வந்து இங்கே லவ்வை விடையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அதிகமாக காட்டுது. இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான், எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. இதுதான் பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங் இது. இப்போ பைல் டூ சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் லவ்வில் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுடைய லவ் வந்து பார்த்திங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்களில் வந்து பயங்கரமாக இருக்கும். அதாவது உங்கள் பர்சன் உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் அவங்களுக்காக அதிகமாக செலவு பண்ணுவீங்க. அவங்களுக்கு ஏதாவது பண உதவி இருக்குது, இல்லை அவங்க ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா பண தேவைகளுக்காக வந்து பேசுகிறாங்க அப்படின்னா உடனே நீங்கள் வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்குறது இந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. ஏன்னா உங்கள் பர்சனை உங்ககிட்ட தக்க வச்சுக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் இப்போ இருக்கீங்க. உங்கள் பர்சனை நம்பி நம்பி நிறைய பணம் நீங்கள் செலவழிச்சிட்டீங்க. உங்களுடைய பொன் பொருள், அதாவது நகைகளை கூட அவங்களுக்காக கொடுத்துருப்பீங்க. நகைகள் கொடுத்து கூட நீங்கள் ஏமாந்து நின்றுப்பீங்க. இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்களில் வந்து நீங்கள் பயங்கரமாக வந்து அடிபட்டிருக்கீங்க. இப்போ உங்கள் நபருக்கும் வந்து பண தேவை அதிகமாக இருக்குது. அவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இல்லை ஜாபுக்காக போகிறாங்க அப்படின்னா அங்கே வந்து நிறைய ஏமாந்துருப்பாங்க. இப்போ வந்து புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும், அதுக்காக உங்ககிட்ட வந்து காசு கேட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு சுச்சுவேஷனை சொல்லி உங்ககிட்ட காசு கேட்டிருப்பாங்க. உங்கள் பர்சன் இப்போ எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து தனியாக நிற்கணும், லைஃப்பில் வந்து சம்பாதிக்கணும், நல்லா வந்து வேலைக்கு போகணும், அந்த மாதிரி தாட் எல்லாமே இருக்குது. அதுக்காக வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பிஸ்னஸில் இருந்து அடிபட்டிருக்காங்க அப்படின்னா இப்போ தான் அவங்க வந்து கொஞ்சம் வந்து முன்னேறிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க இப்போ இருக்காங்க. இப்போதைக்கு வந்து நீங்கள் உங்களுடைய லவ்வை வந்து அவங்கக்கிட்ட வெளிப்படுத்துனீங்கனாலும் கூட உங்களுடைய லவ்வுக்கு வந்து மதிப்பு கொடுப்பாங்களான்னு கேட்டால் உங்களுடைய லவ்வுக்கு வந்து அவங்க மதிப்பு கொடுக்க மாட்டாங்க.
உங்கள் பர்சன் வந்து எப்படின்னா உங்களை சூஸ் பண்ணுறதை விடையுமே வேறு ஒரு லைஃப்பில் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் ஒரு சிலருக்கு வந்து மேரேஜ் ஆகிருக்கும். அதாவது இந்த ரீடிங் வந்து நீங்கள் எந்த ஒரு நபருக்காக பார்த்துட்ருக்கீங்களோ அந்த நபருக்கு வந்து மேரேஜ் ஆகிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தாட், அதாவது உங்களை விட்டுட்டு வேறு பெட்டரான ஒரு லைஃப் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா உங்கள் பர்சனுடைய மைண்ட் செட் வந்து உங்களை தேவைக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மைண்ட் செட்டு தான் இங்கே வந்து இருக்குது. நீங்கள் ஏதாவது பண்ணி உங்கள் நபர் கூட சேரணும், அதாவது எப்படியாவது பேசி எடுத்து என் பர்சன்கிட்ட நான் போய் சேரணும்னு நீங்கள் நினச்சா கூட வந்து தோத்துருவீங்க. சரியா? ஏன் அப்படின்னா உங்களை வந்து தாக்குறதுக்காகவே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம், இல்லை வேறு பர்சன் பேரண்ட்ஸாக இருக்கலாம், அவங்களே எதிரியாக மாறுவாங்க. சரியா? உங்களை சேர்க்கவே மாட்டாங்க. அதாவது சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க விரும்ப மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் பர்சன்கிட்டையும் சரி, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் சரி. நீங்கள் வந்து அவங்க மனசை ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் முதல்ல போல்டான ஒரு பர்சனாக இருக்கணும். நீங்கள் என்னத்தான் போல்டாக இருந்தாலும் உங்கள் பர்சன்கிட்ட வந்து ரொம்ப வீக்காக இருக்கீங்க, அதை மாற்றிட்டு ரொம்ப போல்டாக இருக்கணும். உங்கள் லைஃப்பில் வந்து கரியரை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டோட்டலாக உங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். உங்கள் பர்சனுக்கு இப்போ நீங்கள் ஒரு பர்சனாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, உங்களுடைய இன்னொரு முகத்தை, அதாவது நான் போல்டான கேரக்டர், இதுதான் என்னோட வேல்யூ அப்படிங்கிறது நீங்கள் காட்டணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கடவுளை வந்து அதிகமாக நம்புங்க. இப்போ நிறைய பேருக்கு கடவுள் நம்பிக்கை, universe நம்பிக்கை இருக்காது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவோ அதிகமாக universe கடவுளை நம்புறீங்களோ உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைம் வந்து கண்டிப்பாக வரும். இப்போ உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே எந்த விதமான பெரிய அட்ராக்ஷன் எதுவுமே வந்து இல்லை. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்கள் கொண்டு போக ட்ரை பண்ணாலுமே வந்து ரெண்டு பேர் கடையிலையும் அந்த பாண்டிங் வந்து இப்போ சரியானதாக இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா வந்து ப்ரேயர் பண்ணி உங்களை நீங்கள் ஸ்ட்ராங்காக போல்டான ஒரு பர்சனாக மாற்றுங்க. எதுவுமே வந்து டிஸ்கஸ் பண்ணுற சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பாக வரும். இதுதான் பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங் இது. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.